யாழ் மாவட்ட நீதிபதி திரு இளஞ்செழியன் அவர்களுடைய வாகனத்தை நோக்கியும் அவர்களுடைய மெய்கா மெய் பாதுகாவலரை நோக்கியும் நடாத்தப்பட்ட இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவமானது தமிழ் மக்கள் மத்தியிலையும் இன்னும் பல்வேறுபட்ட தரப்பினர் மத்தியில் பேர் அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம், இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு நீதியரசர், அதுவும் மிக பிரபல்யமான யாழ்ப்பாண மாவட்டத்திலே அண்மை காலமாக பல்வேறுபட்ட சமூக விரோத செயல்கள், பாலியல் வழக்குகள் தொடர்பாகவும் பல்கலைக்கழக மாணவர்களுடைய கொலை சூட்டு சம்பவங்கள், இன்னும் அண்மை காலமாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், கடத்தல், போதவஸ்து, பாலியல் போன்ற பல வழக்குகளை அவருடைய மேற்பார்வைக்கு கீழ் அந்த கொண்டு சமூக விரோத செயல்களை கட்டுப்படுத்துவதற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளுக்கு ஒரு சவால் விடுக்கின்ற முகமாக இந்த கொலை சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. உண்மையிலேயே இந்த சூட்டு சம்பவம் நடம் நடைபெறும் போது அவருடைய தகவலின்படி எட்டு அடி அருகாமையில் இருந்திருக்கிறார். ஒரு மயிரிழையில உயிர் தப்பி இருக்கின்றார். அவரை பாதுகாத்த பதினேழு வருட காலம் அவருக்கு மெய்ப்பாதுகாவலராக இருந்த போலீசார் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் ஒரு ஒரு நாட்டிலே ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. யுத்தம் நிறைவடைந்து எட்டு வருடங்கள் கடந்திருக்கின்ற இந்த நிலையில த தமிழீழ விடுதலை புலிகளாலோ அல்லது ஏனையோராலேயோ ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் அல்லது குண்டுவெடிப்பு சம்பவம் எது எந்த விதமான அசம்பாவிதம் இல்லாத ஒரு சந்தர்ப்பத்தில் யாழ் மாவட்டத்திலே தொடர்ச்சியான இப்படியான சம்பவங்கள் என்பது தமிழ் மக்கள் மத்தியிலே தமிழ் மக்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக்குறது மட்டுமல்லாமல் ஒரு ஒரு நபருக்கு பத்து போலீஸார் என்ற வீதமும் ஒரு ஒரு நபருக்கு ஐந்து இராணுவம் என்ற வகையிலும் வடக்கிலே பெருந்தொகையான இராணுவம், போலீஸ், கடற்பட, விமானப்பட குவித்திருக்கிற இந்த இப்படியான காலகட்டத்தில் தான் யாழ் மாவட்டத்திலே பல்வேறுபட்ட சமூக விரோத செயல் சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இதை கட்டுப்படுத்தி யாழ் மாவட்டம் ஒரு அமைதி பூங்காவாக மாற்றுவதற்காக அவர் பல்வேறுபட்ட சவால்களை சந்திச்சிருக்கின்றார். ஆகவே அந்த சவால்கள் இன்றைக்கு ஒரு நாட்டினுடைய நீதி அரசருக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் சாதாரண குடிமகன் எப்படி இங்கே வாழ முடியும், எப்படி அது நடமாட முடியும் என்ற கேள்வி பலர் மத்தியிலேயும் அந்த சந்தேகத்தை பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே இந்த கொலை சம்பவத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறவர்களை அரசாங்கம் சட்டத்தை முன் சட்டத்துக்கு முன் நிறுத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இந்த அது மட்டுமல்லாமல் இந்த சம்பவத்தோடு தொடர்பட்டவர்களை வெளிப்படைத்தன்மையாக பொதுமக்களுக்கு ஊடகங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இந்த கொலை சம்பவத்தோடு தொடர்பட்டிருக்கிற நபர்கள் யாரு, அவர்களுடைய பின்னணி என்ன, என்ன நோக்கத்துக்காக இது இந்த துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டது என்பதெல்லாம் வெளிப்படையாக தெரியப்படுத்த வேண்டும். காரணம், கடந்த காலத்திலே இப்படிப்பட்ட சமூக விரோதத்தோடு சம்பந்தப்பட்ட அல்லது பாலியல் வன்புணர் வன்புணர்வோடு சம்பந்தப்பட்ட வித்யாவினுடைய கொலை வழக்குகள் கூட பல மாதங்கள், ரெண்டு வருடங்கள் கடந்தும் கூட உண்மையை நீதியை கண்டறிய முடியாத அளவுக்கு தான் நிலைமைகள் இருந்தது. மட்டுமல்லாமல் சில வழக்குகளை யாழ் மாவட்டத்தில் இருந்து கொழும்புக்கு தென்பகுதிக்கு மாற்றுவதற்கான முயற்சிகள் கூட எடுக்கப்பட்டிருக்கு. ஆகவே இந்த சம்பவமும் கூட இது இந்த கொலையாளிகள் வந்து விரைவில் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இந்த வழக்குகள் காலதாமதப்படுத்தக்கூடாது. வெவ்வேறு காரணங்களை சொல்லி இந்த யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வழக்குகளை தென்பகுதிக்கு மாற்றுவதை போன்ற இப்படியான செயல்களை ஈடுபடு ஈடுபடும் ஈடுபடுவதாக அரசாங்கம் முயற்சிக்குமானால் இந்த நாட்டிலே நீதித்துறை மீதும் மக்களுக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு நிலைமைதான் ஏற்படும். நாங்கள் கண்டிக்கின்றோம். சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பை இந்த தேசிய அரசாங்கம் தமிழ் மக்களுடைய முஸ்லிம் மக்களுடைய பேத பேராதரவை பெற்ற இந்த தேசிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ரெண்டரை வருட காலங்கள் நிறைவடைகிற நேரத்திலே இப்படியான வடக்கு மாகாணத்திலே யாழ் மாவட்டத்திலே தொடர்ச்சியான இந்த சமூக விரோத செயல்கள், சூட்டு சம்பவங்கள் நடைபெறுவதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறது, நீதித்துறைக்கு இருக்கிறது. ஆகவே இதை செய்வதனூடாகத்தான் நல்லெண்ணத்தையும் நம்பிக்கையையும் மக்கள் மத்தியில இருந்து கட்டி எழுப்ப முடியும்.